திருச்சிற்றம்பலம். திருவாசகம் ஆறாவது பாடற்பகுதி. நீத்தல் விண்ணப்பம். பிரபஞ்ச வைராக்கியம். கட்டளைக் கலித்துறை. உத்தரகோசமங்கையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. கொள்ளேர் பிளவகலா தடம் கொங்கையர் கூவை செவ்வாய் வில்லேன் எனினும் விடுதி கண்டாய் நின் விழுத்தொழும்பின் உள்ளேன் புறம் அல்லேன் உத்தர கோசமங்கை கரசே கள்ளேன் ஒழியவும் கண்டு கொண்டாண்டது காரணமே. காரூரு கண்ணியர் ஐம்புல நாற்றம் கரைமரமாய் பேருருவேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர் உறைவாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே வார் ஒரு பூன்முளையால் பங்க என்னை வளர்ப்பவனே. வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று ஒளிர்கின்ற நீள்முடி உத்தர கோச மங்கை கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்றச் செழுஞ்சுடரே செழிகின்ற தீப்புகு விட்டிலின் சின்மொழியாரில் பண்ணால் விழுகின்றேனை விடுதி கண்டாய் வெறிவாயருகால் உழுகின்ற பூமுடி உத்தர கோச மங்கை கரசே வழி நின்று நின் அருளார் அமுதூட்ட மறுத்தனனே. மறுத்தனன் யான் உன் அருளறியாமையின் என் மணியே வெறுத்தனை நீ விட்டிடுதி கண்டாய் வினையின் தொகுதி. ஒருத்தனை ஆண்டுகொள் உத்தர கோச மங்கை கரசே ஒரு பரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. பொய்யவனேனை பொருளென ஆண்டொன்று பொத்தை கொண்ட மெய்யவனே விட்டிடுதி கண்டாய் விடம் முன்பிடற்று மையவனே மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. தீர்க்கின்றவாறென் பிழையை நின் சீரருள் என் கொளென்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ. ஆர்க்கின்றதார் விடை உத்தர கோசமங்கை கரசே. ஈர்க்கின்ற அஞ்சோடு அச்சம் வினையென இருதலையே. இருதலை கொள்ளியுனுள்ளொரு பொத்து நினை பிரிந்த பிரிதலையேனை விடுதி கண்டாய் என் மூவுலகுக்கு ஒரு தலைவா மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே. ஒரு தலை மூவிலை வேல்வலன் ஏந்தி பொலிபவனே. பொலிகின்ற நின்தாள் புகுத பெற்றாக்கையை போக்க பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அழி தேர்விளரி. ஒளி நின்ற பூம்பொழில் உத்தர கோசமங்கை கரசே. வழி நின்ற தென் சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே. மாறுபட்டஞ்சென்னை வஞ்சிப்பையான் உன் மணிமலர்த்தால் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தேன். ஊருமட்டே மண்ணும் உத்தர கோச மங்கை கரசே. நீருபட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ. அடுந்தகை வேல் வல்ல உத்தர கோசமங்கை கரசே. கடுந்தகையேன் உண்ணும் தென்னீரமுத பெருங்கடலே. கடலினுள் நாய் நக்கியாங்குன் கருணை கடலின் உள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய் விடலில் அடியார் உடலிலமே மண்ணும் உத்தர கோச மங்கை கரசே. மடலின் மட்டே மணியே அமுதே என் மது வெள்ளமே. வெள்ளத்துள்ளாவற்றியாங்கு உன் அருள் பெற்று துன்பத்தினின்றும் வெள்ளக்கிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார் உள்ளத்துள்ளாய் விரும்பும் அடியார் உள்ளத்துள்ளாய் மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே. கள்ளத்துளேற்கருளாய் கழியாத களியனக்கே. களி வந்த சிந்தையோடுன் கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய்மை சுடருக்கெல்லாம் ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோசமங்கை கரசே. எளி வந்த எந்தை பிரான் என்னை ஆளுடையன் அப்பனே. என்னை அப்பா அஞ்சல் என்பவரின்றி நின்றை தலைந்தேன் மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்டாய் உவமிக்கின்மையே.
உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே. அன்னை ஒப்பாயன கத்தன் ஒப்பாயன் அரும்பொருளே. பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழிகழ்வார் வெருளே எனை விட்டுடுதி கண்டாய் மெய்மையார் விழுங்கும் அருளே. அணிபொழில் உத்தர கோசமங்கை கரசே. இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே. இருந்தென்னை ஆண்டு கொள் விற்று கொள் ஒற்றிவை எண்ணி நல்லால் விருந்தினேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதா அருந்தினனே மன்னும் உத்தர கோசமங்கை கரசே. மருந்தினனே பிறவி பிணிப்பட்டு மடங்கினர்க்கே. மடங்க என் வல்வினை காட்டை நின் மன்னருள் தீக்கொழுவும் விடங்க என்னை விடுதி கண்டாய் என் பிறவியை வேரோடும் களைந்து ஆண்டுகொள் உத்தர கோசமங்கை கரசே. கொடுங்கரி குன்றுரி தஞ்சுவித்தாய் வஞ்சி கொம்பினையே. கொம்பரில்லா கொடி போலமந்தனன் கோமலமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் பின்னர் நன்னுகில்லா உம்பர் உள்ளாய் மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே. அம்பரமே நிலனே அனல் காலோடப்ப ஆனவனே. ஆனை வெம்போரில் குறுந்தூரென புலனால் அலைப்புண்டேனை எந்தாய் விட்டுடுதி கண்டாய் வினையேன் மனத்து. தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் உருக்கா நின்ற ஒன்மையனே. ஒன்மையனே திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டுடுதி கண்டாய்மை அடியவர்க்கு. அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கு அரிதாம் பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அளி பெற்றியனே. பெற்றது கொண்டு பிடையே பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன். மற்றடியேன் தன்னை தாங்குனர் இல்லை வாழ்முதலே உற்றடியேன் மிக தேறி நின்றேன் எனக்குள்ளவனே. உள்ளனவே நிற்க இல்லன செய்யும் அயல் துழனி வெள்ளனலேனை விடுதி கண்டாய் வியன் மாத்தடக்கை. கொள்ளனல் வேடத்து உரியாய் புலனின் கண் போதல் ஒட்டா மெல்லனவே மொய்க்கும் நெய் கூடம் தன்னை எறும்பெனவே. எறும்பிடை நாங்கூழென புலனாலரி புண்டலந்த பெருந்தமிழேனை விடுதி கண்டாய் வைய கூற்றொடுங்க.
உறும் கடி போதவையே உணர்வுற்றவர் உம்பர் உம்பர் பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே. பெருநீரர சிறுமீன் துவண்டாங்கு நினை பிரிந்த பெருநீர்மையனை விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி வருநீர் மடுவுள் மலை சிறு தோணி வடிவின் வெள்ளை குருநீர் மதிபொதியும் சடைவான கொழுமணியே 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 நகையார் கொங்கை குன்றிடை சென்று குன்றி விழுமடியேனை விடுதி கண்டாய்மை முழுதும் கம்பித்து அழுமடியார் இடையார் துவைத்து கொண்டருளி என்னை கழுமணியே இன்னும் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே. புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்து இங்கோர் பொய் நெறிக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணுமெல்லாம் கலங்க முன்னீர் நஞ்சமுது செய்தாய் கருணாகரனே. துளங்குகின்றேன் அடியேன் உடையாயன் தொழுகுளமே. குளம் களைந்தாய் களைந்தாய் என்னை குற்றம் கொற்ற சிலையா விலங்கல் எந்தாய் விட்டெடுதி கண்டாய் பொன்னின் மின்னு கொன்றை அலங்கல் அந்தாமரை மேனியப்பா ஒப்பு இல்லாதவனே. மலங்கள் ஐந்தாள் சுழல்வன் தயிரில் ஒரு மத்துரவே மத்துரு தன் தயிரின் புலன் தீக்கதுவ கலங்கி வித்துருவேனை விடுதி கண்டாய்வன் தலைமிளைச்சி கொத்துரு போது மிளைந்து குடர் நெடு மாலை சுற்றி தத்துரு நீருடன் நாரச் செஞ்சாந்து அணி சச்சயனே சச்சயனே மிக்க தன்புணல் பின்கால் நிலம் நெருப்பா விச்சயனே விட்டுடுதி கண்டாய் வெளியாய் கரியாய் பச்சையனே செய்ய மேனியனே உன்பட அறவ கச்சையனே கடந்தாய் தடம் தாள அடற்கரிய. அடல்கரி போலைம் புலன்களுக்கு அஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டுடுதி கண்டாய் விழு தொண்டர்கல்லால் தொடர்கரியாய் சுடர் மாமணியே சுடு தீச்சுழல கடல் கரிதாய் எழு நஞ்சமுதாக்கும் கரை கண்டனே. கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் நின் பிறை மலர்த்தால் பண்டு தந்தார் போல் பணித்து பணி செய்ய கூவி தென்னை கொண்டு எனந்தாய் கலையாய் கலையாய குது குதுப்பே குது குது பின்றி நின்றென் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விது விது பேனை விடுதி கண்டாய் விரையார்ந்தினிய மது மது போன்றெனை வாழை பழத்தின் மணம் கனிவித்து எதிர்வது எப்போது பயில்வி கையிலை பரம்பரனே. பரம்பரனே நின் பழ அடியாரோடும் என் படிறு விரும்பரனே விட்டிடுதி கண்டாய் மென் முயல் கரையின் அரும்பர நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவாய் அரவம் ஒரும் பெருமான் வினையேன் மனம் அஞ்சி பொதும்புறவே. பொதும்புரு தீ போல் புகைந்தெரிய புலன் தீ கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய் விரையார் நரவம் ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழுந்தேன் அவிர்சடை வானத்து அடல் அரைசே அரைசே அறியா சிறியேன் பிழைக்கு அஞ்சல் நின்னல்லால் விரை சேர் முடியாய் விடுதி கண்டாய் வெண் நகை கருங்கண் திரை சேர் மடந்தை மணந்த திருப்பொற்பத புயங்கா வரை சேர் கடர்ந்து என்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே. அடற்புலனால் நின் பிரிந்தஞ்சி அஞ்சொல் நல்லாரவர்தம் விடர் விடலேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும் சுடரணையாய் சுடுகாட்டரசே தொழும்பற்கமுதே. தொடர்வரியாய் தமியேன் தனி நீக்கும் தனித்துணையே. தனித்துணை நீ நிற்க யான் தருக்கி தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய மனத்துணையே எந்தன் வாழ் முதலே எனக்கை பில் வைப்பே. தினை துணையேனும் பொறேன் துயர் ஆக்கையின் தின்வளையே வலைத்தனை மானென்ன நோக்கியர் நோக்கின் வலையில் பட்டு மிளைத்தலைந்தேனை விடுதி கண்டாய்வன் மதியின் ஒற்றை கலை தலையாய் கருணாகரனே. கைலாயம் என்னும் மலை தலைவா மலையாள் மணவாளா என் வாழ் முதலே. முதலை செவ்வாய்ச்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி இதழை செய்வேனை விடுதி கண்டாய் விட கூன்மிடைந்த சிதலை காயம் பொறேன் சிவனே முறையோ முறையோ. சிதலை ஊன் முளை மங்கை பங்காயன் சிவகதியே. கதியடியேற்குன் கழல் தந்து அருளவும் ஊன் கழியா விதியடியேனை விடுதி கண்டாய்வென் தலைமுழையில் பதிவுடை வாளர பார்த்திரை பைத்து சுருங்க அஞ்சி மதிநடு நீரில் குளித்தொளிக்கும் சடை மன்னவனே.
மன்னவனே ஒன்றும் மாறறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டிடுதி கண்டாய் மிக்க வேதமை நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்ப முன்னவனே பின்னுமானவனேயும் முழுதையுமே. முழுதையில் வேல் கண்ணியர் என்னும் மூறி தழல் முழுகும் விழுதனையேனை விடுதி கண்டாய் நின் வெறி மலர்த்தால் தொழுது செல்வானல் தொழும்பரில் கூட்டிடு சோத்தம்பிரான் பழுது செய்வேனை விடேல் உடையாய் உன்னை பாடுவனே. பாடிட்டிலேன் பணியேன் மணி நீ ஒளித்தாய் குப்புச்சோன் வீடிட்டிலேனை விடுதி கண்டாவியந்தாங்கலரி தேடிட்டிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனரென்று ஓடிட்டிலேன் கிடந்துள்ளுருகே நின்று உழைத்தனனே. உழைதரு நோக்கியற் கொங்கை பலா பழத்தீயின் ஒப்பார் விழை தருவேனை விடுதி கண்டாய் விடின் வேலை நஞ்சும் மழை தரு கண்டன் குணமிலி மானிடன் தேய்மதியன் பழை தரு மாபரன் என்றென்று அறைவன் பழிப்பினையே. பழிப்பில் நின் பாத பழம் தொழும்பெய்தி விழப்பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண் மணிப்பணிலம் கொழித்து மந்தார மந்தாகினி நுந்தும் வந்த பெருமை தழிச்சிறை நீரில் பிறை களம் சேர்தரு தாரவனே. தாரகை போலும் தலை தலை மாலை தழலற பூன் வீரையன் தன்னை விடுதி கண்டாய் விடில் என்னை மிக்கார் ஆரடியான் என்னின் உத்தர கோசமங்கை கரசின் சீரடியாரடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே. சிரிப்பிப்பின் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கென்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடின் வெங்கரியின் உரி பிச்சன் தோளுடை பிச்சன் நஞ்சூன் பிச்சன் ஊர் சுடு காட்டெரி பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்று ஏசுவனே. ஊர் சுடுகாட்டு எரி பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்றே சுவனே. ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து பேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவளவற்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கிறங்கி காய்ச்சின ஆழமுண்டாய் காய்ச்சின ஆழமுண்டாய் அமுதுண்ண கடையவனே. தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கிறங்கி காய்ச்சின ஆழமுண்டாய் அமுதுண்ண கடையவனே.
அண்ணாமலைக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம்.